Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் அகமதாபாத் நடக்குது. கிரிக்கெட்டில் எனி திங் can happen. என் ப்ரிவியூல நான் சொல்லியிருந்தேன், don't under estimate, ரெண்டு வாட்டி இரநூறு ரன் சேஸ் ஆயிருக்குன்னு. ஸோ இப்போ எடுத்த ஸ்கோரை சிஎஸ்கே சேஸ் கூட பண்ண முடியும். நல்லா ஓப்பனிங்கு நல்லா ஸ்டெடியாக விளையாண்டாங்கன்னா ட்ரீட் டு வாட்ச். அப்பா என்ன பிரமாதமான வான வேடிக்கை தான் சொல்லணும். ஓப்பனிங் பார்ட்ஸ் பார்ட்னர்ஷிப்பை எவ்வளோ டூ ஹண்ட்ரட் ஒன்று, ரெண்டு பேருமே hundred. Sai Sudharsan hundred three fifty one balls, அஞ்சு ஃபோர் ஏழு சிக்ஸ், இரநூத்தி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்லங்க. பிரில்லியன்ட். சுப்மன் கில் அவரோட ஃபோர்த்து டன் ஐபிஎல்ல hundred and four fifty five balls, ஒம்பது ஃபோர் ஆறு சிக்ஸ், ஒன் எயிட்டி நைன் ஸ்ட்ரைக் ரேட்டில். அண்ட் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தே பதிமூணு சிக்ஸ் இந்த மேட்ச்லேயே. இது வரைக்கும் இவங்க விளையாண்ட ப ப- பத்து பதினோரு மேட்ச்சில் எல்லாத்துலேயுமே நாலு சிக்ஸ் அஞ்சு சிக்ஸ் தான் மொத்தமே எடுப்பாங்க. நீங்கள் பிளெஸிங் டிஸ்கைஸ் என்ன ஆச்சுன்னா, விருத்திமான் சாஹா விளையாடல, அது போல் மேத்யூ வேட் தான் கீப் பண்ண போறாரு. எப்போ சா ஓப்பன் பண்ணுவார். நான் எப்போ சொல்லுவேன், கீப்பர் ஓப்பனிங் அனுப்பாதீங்கப்பா, ஃபீல்டிங் பண்ணி வந்து விளையாடணும், மிடில் தான் பெட்ரு, பக்கா பிளேயர் அனுப்புங்க. நீங்கள் பாருங்க, பக்கா பிளேயர் Sai Sudharsan லெஃப்ட் ஹேண்டர், இவர் right hander, left and right combination. So பிரமாதம். ஒரு இன்ச்சு கூட அவங்களை விடவே இல்லை, எந்த போலரும் செட்டில் பண்ண விடல. இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் மிச்சல் சாட்னர், ரெண்டாவது ஓவர் துஷார் தேஷ்பாண்டே, மூணாவது ஓவர் ஷார்துல் டாக்கூர், ஆறாவது ஓவர் தான் சிமர்ஜித்தே வந்தார். அப்புறம் ஏழாவது இது அஞ்சாவது நான் இதுதான் ஜடேஜா, அதுக்கப்புறம் மிச்சல், மொயின் அலி போலிங் போடல. நீங்கள் ரச்சின் ரவீந்திரா விளையாடுறாரு இவருக்கு பதில், அந்த கிளீசனுக்கு பதில். பவர் பிளேயில் ஃபிஃப்டி எயிட் எடுத்தோடனே, அப்புறம் டென் ஓவரில் ஹண்ட்ரட் அண்ட் செவன். அந்த பவர் பிளே டென் நாலு ஓவரில் எவ்வளோ அறுபத்தோரு ரன் அடிச்சிட்டாங்க. அப்புறம் டென் டு ஃபிஃப்டீன் ஓவரில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ எண்பத்தி மூணு ரன் அந்த அஞ்சு ஓவரில். இப்போ ஹண்ட்ரட் அண்ட் செவன்லேருந்து hundred ninety for no loss. கடைசி அஞ்சு ஓவரில் அவங்க கிட்டத்தட்ட நாற்பது, இன்னும் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு பால் இருக்குது. டூ தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டாங்க தாண்டி. சாய் சு சுதர்ஷன் அவுட் ஆயிட்டாரு, இவர் அவுட் ஆயிட்டாரு கில்லு. They did their part two ஹண்ட்ரடுக்கு மேலே. மில்லரும் ஷாருக் கானும் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பாலரும் ஸ்பேர் பண்ணல, except for Tushar Deshpande two for thirty three. And incidentally Shardul Thakur wicket கிடைக்கலனாலும் கொஞ்சம் நீ நீட்டாக போட்டார். நாலு ஓவரில் இருபத்தஞ்சு ரன் தான் அவருக்கு. பாக்கி உளுந்ததெல்லாம் பாக்கி எல்லாருக்கும் தான். டேரல் மிச்சலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு நாலு ஓவரில். சிமர்ஜித் சிங்க்கு நாற்பத்து ஐம்பத்தஞ்சு சம்திங் ரன்னு நாலு ஓவரில். அண்ட் இப்போ இவ்வளோ ரன் ஆனது காரணம் என்ன, spinner not turning the ball, turn ஆக மாட்டேங்குது பால். டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்தாங்க, பனி வரும்னு நினச்சி டேர்ன் பண்ணல பால். ஃபாஸ்ட் பாலர்ஸு ரெகுலர் சரியான டெக்கில் பவுன்ஸ் பண்ணல, இஷ்டத்துக்கு வேவேட் போலிங்கு, பெத்தட்டிக் ஃபீல்டிங். எடுத்தோடனே ஓவர் த்ரோ, ரச்சின் ஓவர் த்ரோ பண்ணுறாரு, கவர் பண்ண ஆள் இல்லை போலரை, பின்னாடி இவரு மிஸ் பண்ணுறாரு மிச்சல் சாட்னர், போ போகுது. அது ரெண்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபீல்டர்ஸ் நியூசிலாந்து. அதே மாதிரி ஜடேஜா ஒரு நல்ல குட் டைவ் எடுத்தார், அடிச்சார் லாங் ஆன்லேயோ தேர்ட் மேன் நினைக்கிறேன். ஃபோர் ஸ்டாப் பண்ண முடியல, ஃபோர் போயிடுச்சு. எல்லாத்தோட ஸ்கூல் பாய் கிரிக்கெட்னா துஷார் தேஷ்பாண்டே. பவுண்டரியில் நான் எப்போதுமே சொல்லுவேன், என் வீடெல்லாம் எடுத்து பாருங்க, பவுண்டரியில் நிற்க சொன்னால் பவுண்டரியில் நில்லுங்க, பால் ரிலீஸ் ஆகும்போது ஒரு அஞ்சாறு அடி முன்னாடி போகணும், எந்த ஃபீல்டாக இருந்தாலும். அதுதான் கிரிக்கெட் முறை. நூற்றம்பது வருஷமாக அப்படி தான் விளாட்றாங்க. ஆனால் நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே அடிக்க போகிற அப்படின்னு பத்து அடி முன்னாடி போய் நிற்கிறது. அவரோட கில்லோட ஷாட் எழுபத்தாறில் அவுட் ஆயிருக்க வேண்டியது. ஐயோ பின்னாடி வருதுன்னு அஞ்சு அடி பின்னாடி ஓடுறாரு, இப்போ இப்போ சிக்ஸு போயிடுச்சு.
See how bad ugly it looks fielding you know ஜடேஜாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டிராப் கேட்சுக்கு அப்புறம் ஒரு முப்பது, அதுக்கப்புறம் ரன் ரேட் ஏறிச்சு, விக்கெட் கூட விழுந்திருக்கலாம். இந்த மாதிரி விளையாண்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். போலர் வேற இவர் டேரல் மிச்சல் பயங்கர கோவம் வந்துருச்சு அவருக்கு. நேச்சுரலி வரும். என்னப்பா அது கேட்ச் கூட உனக்கு பிடிக்கல, லாங் ஆனில் வருது, கரெக்டாக பவுண்டரி லைனுக்கு ஒரு நின்று இருந்தாருன்னா ஒரு வாட்டி ஸ்டா ரன் அப் எடுத்திருந்தா அழகாக கை மேலே வர வேண்டிய கேட்ச், அதை போய் ஒரு முகம் மாதிரி விட்டுட்டார் அவர் catch. That is pathetic. And முப்பது வந்து இருபத்தி ரெண்டு, ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி முப்பத்தி மூணு, second fifty twenty four, third fifty nineteen ball, fourth fifty twenty two balls. இஷ்டத்துக்கும் அடிச்சாங்க. dhoni யே வெக்ஸ் ஆகி பார்த்தாரு, என்ன இப்படிலாம் கேட்ச் எல்லாம் விட்றீங்களா? அவரும் என்ன தான் பண்ண முடியும்? Tried his level best and neat innings. அந்த எடுத்தோடனே Sai Sudharsan ரெண்டாவது ஓவர்லேயே லாக் பண்ணார் பாருங்க. துஷார் தேஷ்பா ஷார்ட் பிச்சு பிச் ஷார்ட் பிச்லாம் ஸ்பீடு இருக்கணும். பிச்சில் ஒன்று மேலே டெட் பிச்சு, பேட்டிங் பிச்சு ஸ்லோவாக வருது பால், புக் பண்ணார் சிக்ஸ் ஃபைன் லெக்கில். அங்கேருந்து பிக்கப் ஆனதா Sai Sudharsan. Crowd treat, even C S K fans நிறையா இருந்தாங்க. மஞ்சள் சட்டை போட்டு எல்லாருமே அவங்க கிளாப் பண்ணாங்க. ஓப்பனிங் ஒன்லி பாருங்க, சி the difference. கரெக்டான பக்கா லெஃப்ட் அண்ட் ரைட் ஓப்பனர்ஸ் கொண்டு வந்தீங்க. சி ரெண்டு குவாலிட்டி ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே. Left right combination, elegant shot, usage of feet, front ஃபுட்டில் எப்படி போகணும், பேக் ஃபுட்டில் எப்படி போகணும், ஸ்பின்னர் எப்படி விளையாடணும், you know loft எப்படி பண்ணுறாரு, pull, hook shot, that it's like coaching manual. அந்த உங்க இன்னிங்ஸ் பார்த்தாலே பேட்ஸ்மேன் யங்ஸ்டர்ஸ் நீங்கள் நிறைய கற்றுக்கலாம், இந்த மாதிரி விளையாடுறாங்க பாருங்கன்னு. ஃபீல்டர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு, அண்ட் ஃபீல்டருக்கு நடுவில் போகிறது, ஃப்ளிக் ஷாட் ஆகட்டும், ஹுக் ஷாட், எல்லா ஷாட்டும் இவளுக்கு ரிஸ்கி ஷாட்டே இல்லை. அண்ட் கேட்ச் விட்டது அவரோட மிஸ்டேக் மிஸ்டேக் துஷார் தான் அடிக்க போய் அடிக்க போகும்போது ரெண்டு பேரும் ஹண்ட்ரடு இந்த ஸ்கே ஸ்கோரை சேஸ் பண்ண முடியும். இன்னொன்று நம்மளே ப்ரிவிலியும் சொன்னேன், ஒரு பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்குது குஜராத் ஜெயிக்கிறது. எல்லாத்தையும் ஜெயிச்சு மற்ற டீமில் என்ன நடக்குதுன்னு பார்த்து எட்டி பார்த்துட்டு இருக்கணும். It is impossible. ஆனால் அந்த மாதிரி டீம் தான் dangerous team. You know nothing to லூஸ்ன்ற இடத்துல தான் பிகம்ஸ் அ டேஞ்சரஸ் சைடு நினைக்கிறேன். நம்ம Sai Sudharsan ஹண்ட்ரட் அடிக்கிறாரு அங்கே போயிட்டு, அதுவும் csk க்கு எதிராக நினச்சி பாருங்க. அண்ட் ஃபாஸ்ட் பாலாக சரியாகவே போடல, வேவர்ட் பால் இங்கேயும் அங்கேயும், எக்ஸப்ட் ஷார்துல் டாக்கூர் அண்ட் துஷார் தேஷ்பாண்டே. அந்த ரெண்டு பேரும் அடிக்க போய் விழுந்தது தான், இல்லைன்னா நோ லாஸ்லேயே போயிருந்திருப்பாங்க. டோட்டல் ஸ்கோரை பார்ப்போம். இவங்ககிட்ட பேட்டிங் லைன் இருக்குது, ரச்சின் ரவீந்திரா, டேரல் மிச்சரு, டூபே அண்ட் கெய்க்வாட் இருக்கார், Moeen Ali, Jadeja, Dhoni, you know and பார்க்கணும் ஒரு இம்பேக்ட் பிளேயரை யார் வேறு நடுவில் வரப்போகிறா. They have the batting, என்ன பண்ணணும்னு நம்ம சாட்னர் அவரும் பேட்டிங் பண்ண முடியும், ஷர்துல் தாக்கூர் மினி ஆல்ரவுண்டர் அவரும் பண்ண முடியும், பார்ப்போம். ரைட், இதில் இன்னொன்று தெரியுமா, சுப்மன் கில் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அவர் சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க அப்பா டெய்லி எழுநூறு பால் நெட்ஸில் போடுவார் அவர் ப்ராக்டிஸ் பண்ண. குடும்பமே உழைச்சிருக்கு பாருங்க. நம்ம தான் ஸ்ட்ரைட்டாக ஐபிஎல் டு ஐபிஎல் விளாடுவேன், நான் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா, ட்ரேட் ஆகிடுச்சா தெரியுமா, காட்டுறேன் பாருங்க. எழுநூறு பால் ஒரு நாளைக்கு அவங்க அப்பா ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு தான் பையன் அங்கே ஜெயிக்கணுன்றதுக்காக போடுறாரு இல்லையா. இப்போ கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஸ்டார் கவின் நடித்த ரிவ்யூ, அதுலேயும் சொல்லியிருக்கேன் மோட்டிவேஷனில் எப்படி பேசுகிறாங்க. ஏன்னா ஒருத்தர் சாதிக்க முடியும் நினச்சா முடியும், intention should be very good, have confidence, have belief. அந்த பிலீஃபை சுப்மன் கில்லுக்கு அவங்க அப்பாவும் காமிச்சார். அது காமிச்சதுனால தான் எழுநூறு பால் பாருங்கள், அது இன்னைக்கு தெரியுது இல்லை எலிகன். நெக்ஸ்ட் அவர் தான் கில்லு, ஜெஷ்வாலு, Sai Sudharsan, ருதுராஜ் கெய்க்வாட், இந்த வேர்ல்டு கப்புறம் சொல்கிறேன். பாப்பா இது வர நேரம் பட்ஜெட் நினைக்கிறேன். பார்த்தீங்களா என்ன நடக்கும்? சேஸ் பண்ண முடியுமா முடியாதா நீங்கள் தான் சொல்லணும். இந்த மேட்ச் ஜெயிச்சா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது தோத்துட்டாங்கன்னா அடுத்த ரெண்டு மேட்ச் கன்ஃபார்மாக ஜெயிக்கணும். அடுத்த ராஜஸ்தான் ராயல் கூட. அதில் என்னென்ன பிரச்சனைனா இந்த மேட்ச் முடிவே ராத்திரி ஒரு மணி ஆகும். நாளான்னைக்கு மத்தியானம் மூன்றரை மணிக்கு சேப்பாக்கல, வெயில் அந்த மேட்ச்சு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அதில் ட்ராவலிங் கிளம்பி வந்து திருச்சூரில் வந்து ஹோட்டலுக்கு போய் செக்இன் பண்ணி திருப்பி போய் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி ஆகணும். எத்தனை பேர் ஃபிட்டாக இருப்பாங்க, எத்தனை பேர் ஃபிட்டாக இருக்க மாட்டாங்கன்னு தெரில. மூன்றரை மணிக்கு வர மேட்ச், வெரி டைட் ஷெடியூல். முப்பத்தாறு மணி நேரத்தில் ரெண்டு மேட்ச்னா பாருங்கள். அதுவும் குரூஷியல் மேட்சஸ். எண்ட் இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டா well and good. Still they can win. I am not saying that they will lose. Chaseable தான். டூ சிக்ஸ்டி டூ ஃபிஃப்டி எல்லாமே சேஸ் பண்ண டூ சிக்ஸ்டி பஞ்சாபே சேஸ் பண்ணிச்சா. C S K can also chase. Chase பண்ணால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஓப்பனிங் மேட் the difference. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணுறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். சினிமா வருஷமும் இருக்குது. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம். அந்த ஜடேஜா பாருங்கள், ரெண்டு ஓவர் தான் போட்டார். சாட்னரு ரெண்டு ஓவர் தான் போட்டார். ரெண்டு ஸ்பின்னருமே ஒன்றும் பண்ண முடியல. இதே கிரௌண்டில் தான் எயிட்டி நைன் ஆல் அவுட் வச்சு குஜராத். எனிவே ரொம்ப பேசிட்டேன். பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.